அன்பார்ந்த கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய சத்தியத்தின் சாட்சி பகுதியில் அருமை சகோதரி ஜான் லிலி அவர்களின் இந்த நாளுக்குரிய பாடு போதும் என்ற செய்தியை கேட்டு தன்னுடைய சாட்சியை எழுதி அனுப்பியுள்ளார். இதோ உங்களுக்காக நான் வாசித்து காட்டுகிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னதமான நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இன்றைய ஓய்வு நாள் ஆராதனை மற்றும் சத்திய வெளிப்பாடுக்காக இறைவனுக்கு மகிமை உண்டாகட்டும். ஏசாயா நாற்பத்தி நாலாம் அதிகாரம் பதினொன்று முதல் இருபது வரையான வசனத்தின் தியான பகுதி மிகவும் உபயோகமாக அமைந்தது. இன்ட்ரெஸ்ட் என்பதற்கும் உணர்வு என்பதற்கும் வித்தியாசங்கள் உண்டு என்பதை அருமையான எடுத்துக்காட்டுகள் மூலம் புரிந்து கொண்டேன். கடவுளுடைய காரியத்தில் நமக்கு விருப்பம் இருப்பதனால் அவரை ஆண்டிக் கொள்வதும் ஆராதிப்பது முறை அல்ல என்பதையும், இன்ட்ரெஸ்ட் மட்டும் வளர்த்து கொள்வது எம்மை எப்படியாக கெடுதலுக்குள் கொண்டு போய்விடும் என்றும் புரிய வைத்து, இவைகளை காட்டிலும் உணர்வோடு அவரை தேடுவதும் நேசிப்பதுதான் இறைவனே விரும்பும் மெய்யான ஆராதனை என்பதை அறிந்து கொண்டேன். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அந்த நாளுக்குரிய பாடு போதும் என்கிற மகத்தான செய்திக்காக நன்றி செலுத்துகிறேன். உண்மையிலேயே இதன் விளக்கத்தை கேட்டு ஆச்சரியப்பட்டேன். நம்மை எப்படியாக இறைவன் தைரியப்படுத்துகிறார் என்பதை அநேக எடுத்துக்காட்டுகள் மூலம் விளங்கிக் கொண்டேன். வேட்டை குணத்தை குறித்து இன்றுதான் புதிதாக கற்றுக்கொண்டேன். உறவுகளுடைய ஆத்துமாவை குறித்த பொறுப்பும் கடனும் எப்படி எமக்கு வழங்கப்பட்டுள்ளது என்பதையெல்லாம் ஆச்சரியத்தோடு புரிந்து கொண்டேன். வாழ்க்கையில் நாம் நடந்து கொள்ள வேண்டிய விதம் எப்படியாக இருக்க வேண்டும், எந்தெந்த காரியங்களை திருத்திக் கொள்ள வேண்டும் என்பதை அநேக ஆலோசனை மூலமாக நல்ல படிப்பினையை போதித்து தந்தமைக்கு நன்றி. Thank you, Pastor. God bless you.
ஒரு நாள் ஒருவன் வில்லேஜ் காட்டுக்கு அருகிலே இருந்தது. காட்டுக்கு அருகிலே இருக்கக்கூடிய அவனுடைய வாழ்க்கையில அடிக்கடிக்கு புலி அந்த இடத்துக்கு வந்துடும். புளியாங்க மரம் சொல்லலை, டைகர் டைகர் புலி அது அடிக்கடிக்கு வந்துடும். ஒரு நாள் அந்த விவசாயியை நோக்கி அந்த புலி பாய்ந்து வரும்படியாக நின்றது. நேருக்கு நேர் சந்தித்து விட்டான். அங்க டைகர் புலி நிக்குது, இவன் இங்க நிக்கிறான். இப்ப கொஞ்சம் அசைத்தாலும் அது அவன் மேல பாய்ந்து அவன் ரத்தத்தை உரிச்சி எடுத்துறான். நல்ல வேலை அவன் மூளை எப்படி வேலை செய்தது அப்படின்னு சொன்னா, அந்த புலி பார்த்து கொண்டிருக்கும் போது திடீரென்று சொல்லி அங்க அவன் சிக்கனுக்காக வெட்டி கொண்டிருந்த ஒரு சில சிக்கனை எடுத்து அந்த புலி இடத்துல வீசினான். அந்த புலிய அந்த புலி அந்த சிக்கன் அப்படியே கவ்வி கொண்டது, சாப்பிட்டது, திருப்தியானது. ரெண்டு கோழி அவன் கொடுத்தான், நன்றாக சாப்பிட்டது, டேஸ்ட்.
ஓகே பாய் அப்படின்னு சொல்ற மாதிரி புலி போயிடுச்சு காட்டுக்கு. அப்பாடா தப்பிச்சோண்டா இன்னைக்கு நம்ம, இன்னைக்கு என் உயிரை போயிருக்கோம், ஆனால் நல்ல வேளை தப்பிச்சோம் என்று நினைத்தான். நாளைய தினம் அதே புலி வந்தது, அதே புலி வந்தது. யோசித்தான், இன்றைக்கும் தப்பிக்கணும்னா இன்னும் ரெண்டு சிக்கனை தூக்கி போடுவோம் அப்படின்னு சொல்லி தனக்கிட்ட இருந்த சிக்கனை தூக்கி அது அதுக்கு நேராக வீசினான். புலி மீண்டும் கேட்ச் பண்ணுது, தின்றது, சந்தோஷமானது. பாய் பாய் அப்படின்னு சொல்லி புலி போய்விட்டது. ஏமன் பார்த்தான், யாஹா புலி கொல்லும் போது நம்ம எப்பொழுதுமே இன்னொரு பொருளை போட்டுட்டா புலி போயிடும் அப்படின்னு டெய்லி புலி வரோம், டெய்லி அது முன்னாடி சிக்கன் போடுது. பின்பு என்ன செய்தது, நைஸா கிட்ட வந்து அவன் காலை நக்க ஆரம்பித்தது. புலி அவனுடைய காலை நக்க ஆரம்பித்தது, அவன் கையை நக்க ஆரம்பித்தது, அவன் மடி மேல படுக்க ஆரம்பித்தது. ஆஹா, ஒரு காட்டில் இருக்கிற மிருகத்தை இப்படி நம்ம பழக வச்சிட்டோமே அப்படின்னு சொல்லி சந்தோஷத்தோடு கூட புலிக்கு தான் என்னெல்லாம் தேவைப்படுகிறது எல்லாம் கொடுக்க ஆரம்பித்தான். புலி தின்னது. ஆனால் காலம்போக்கில் ஒரு விஷயம் நடந்து விட்டது. என்ன அப்படின்னா, இவன் எவ்வளவு டெய்லி அந்த புலி மேல வைத்த பாசத்துக்கு என்ன கொல்லலையே அப்படின்ற பாசத்தினால் புலிக்கு டெய்லி சிக்கனை கொடுத்து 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 புலி வேட்டையாடவே மறந்து விட்டது. வேட்டை என்றால் என்னன்னே தெரியாம மறந்து போயிடுச்சு. அதுதான் ஆண்டவன் என்னைக்குமே நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன், நீ ஒன்னும் கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னா வேட்டையாடுவதை நீங்கள் மறந்து விடுவீர்கள். இதை போன்ற ஒரு வேட்டை குணத்தை நீங்கள் வரவழைத்துக் கொள்ள வேண்டும் என்ற காரணத்துக்காக தான் வேதத்தில் எங்கேயும் நான் பார்த்துக்கிறேன் என்ற வார்த்தை இல்லவே இல்லை. நீ கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. கவலைப்படாதிருங்கள் என்று சொன்னார். ஆனா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லலை. ஆனா முட்டாளுங்களா, இந்த காட்டில் இருக்கிற புஷ்பத்தை பாருங்க, அது எப்படி வளருது பாருங்க அப்படின்னு சொன்னார். அதுக்காக கடவுள் தானா துணி மணியை கொண்டு வந்து நம்ம வீட்டில் கொடுக்குறேன்னு சொல்ல, புஷ்பத்தை பாரு அப்படின்றார். ஒண்டியா வளரல, அப்போ உனக்கு எதுக்கு உதவி, நீயும் ஒண்டியா வளருன்றார். அந்த அர்த்தத்துல சொல்றாரு. ஆனா இந்த ஊழியக்காரங்க நம்ம வாழ்க்கையே சேஞ்ச் பண்ணி விட்டாங்க. ஆண்டவன் பார்த்துக்குவான், ஆண்டவன் பார்த்துக்குவான்னு.